நாட்கள் நகர்ந்தது. எப்போது ரிசல்ட் வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தார் ஈஸ்வரமூர்த்தி. கண்ணகிக்கும் அதே ஆர்வம்தான். அனைவரும் பாஸ் ஆகிவிட்டால் தனது லட்சியம் நிறைவேறிவிடும். தன்னை நம்பி கல்லூரி தந்ததற்கு தக்க பலனை செய்தோம் என்ற திருப்தி கிடைக்கும் என நினைத்தாள். கோவலனுக்கு ஒவ்வொரு நாளும் திக்கு திக்கென இருந்தது. அவனை பார்க்கும் போதெல்லாம் பந்தயத்தை பற்றி ஞாபகப்படுத்தி அவனை வெறுப்பேற்றினார் ஈஸ்வரமூர்த்தி. கோவலனும் மனதுக்குள் கடவுளை வேண்டிக் கொண்டான். அவனது கல்லூரிதான், ஆனாலும் மாணவர்கள் அரியர் வைக்க வேண்டும் என வேண்டினான். அது சுயநலம் என நன்கு தெரிந்தும் கண்ணகியை மணக்க அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை. கண்ணகி சொன்ன பின்புதான் மாதவிக்கு கோவலனின் மீது ஆர்வமும் ஏக்கமும் பிறந்தது. அது நாள் வரை அவனை பற்றி அவள் பெரிதாக நினைக்கக்கூட இல்லை. ஆனால் இப்போது சதா அவனை பற்றியே நினைக்கலானாள். தான் செய்தது தவறு என தெரிந்தும் அதிலிருந்து மீள முடியாமல் தவித்தாள். மறுபக்கம் சிலம்பரசனோ ஊருக்குள் வந்து சேர்ந்தான். அவனுக்கு கல்லூரியில் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. இத்தனைக்கும் அவன் உருவாக்கிய பிரச்சனை இன்னும் முடியவில்லை. சிலம்புதான் காரணம் என கோவலன் போலீசிடம் சொல்லி வைத்திருந்தார்கள். எப்போது அவன் சிக்குவான் என அவர்களும் காத்திருந்தார்கள். இவ்விஷயம் தெரிந்ததும் தைரியமாக வந்து சேர்ந்தான். கல்லூரியில் அவனுக்கு தெரிந்த ஆசிரியர்களிடம் கல்லூரியின் நிலைமையை பற்றி விசாரித்து எரிச்சலுற்றான். இந்த காலேஜால தான் நான் இப்படி தலைமறைவாக வாழ வேண்டிய நிலைமை வந்தது. ஆனால் இந்த காலேஜ் இப்போ சூப்பராக நடக்குதாமே. எந்த செமஸ்டர் எக்ஸாமை வச்சு நான் கண்ணகியை மாட்டி விட்டனோ அதே செமஸ்டர் எக்ஸாமை மாணவர்கள் சூப்பராக எழுதி இருக்கிறதா சொல்கிறாங்க. ச்சே, நான் நினச்சது எதுவுமே நடக்கலை. கோவலனோட நட்பை கூட பகச்சிக்கிட்டேன். இப்போ வேலைக்கு என்ன செய்கிறது, சாப்பிட்றதுக்கு என்ன செய்கிறது? எனக்கு இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்டாளே, அந்த கண்ணகியை சும்மா விடக்கூடாது, அவளை வாழவே விடக்கூடாது. செய்கிறேன், ஏதாவது செஞ்சு அவளை ஒழிச்சு கட்டுறேன் என கிரிமினலாக யோசிக்கலானான் அவன். அனைவரும் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்தது. அன்று கோவலன், மாதவி, ஈஸ்வரமூர்த்தி, கண்ணகி என நால்வரும் ஆர்வமாக இருந்தார்கள். கண்ணகியின் கடின உழைப்பும் நம்பிக்கையும் வென்றது. பார்டர் மார்க்கே எடுத்தாலும் அனைத்து மாணவர்களும் பாஸாகி இருந்தார்கள். ஒருவர் கூட அரியர் வைக்கவில்லை. அதை கண்டு கண்ணகிக்கு நிம்மதியாகி போனது. மாதவிக்கும் மகிழ்வாக இருந்தது. ஈஸ்வரமூர்த்திக்கு ஒரே குதூகலம். ஆனால் கோவலனுக்கு மட்டும் தலையில் இடி விழுந்தது போலானது. ஈஸ்வரமூர்த்தி கண்ணகியிடம், நீ சாதிச்சிட்ட, உன்னை நான் நம்பினேன். பல கட்டமாக வந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் நீ பாடுபட்டு எல்லா மாணவர்களையும் படிக்க வச்சு பாஸ் ஆக்கிட்ட. இது போதுமா? எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் தான் சார். என்னை நம்பி தந்த பொறுப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டேன். மாணவர்கள் துணை இருந்ததால் தான் என்னால் சாதிக்க முடிஞ்சது. இந்த வெற்றிக்கு முழு காரணம் நான் மட்டும் இல்லை, மாணவர்களும் தான் சார்.
அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நானும் தான். இப்பவே நான் எல்லோரையும் ஆடிட்டோரியத்திற்கு வரவழைக்கிறேன் என சொல்லிய கண்ணகி அந்த வேலையை பியூனிடம் தர அவன் கச்சிதமாக அந்த வேலையை செய்து முடித்தான். ஆடிட்டோரியத்தில் அனைத்து மாணவர்களும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவர்களுக்கே ஆச்சரியம், நம்மாலும் முடிந்ததே என்று. இத்தனைக்கும் பாஸ் மார்க்கு தான் எடுத்தார்கள். அதுவே நூறு மார்க் எடுத்தது போல கர்வம் கொண்டார்கள். ஈஸ்வரமூர்த்தியும் கண்ணகியும் உள்ளே வந்ததும் அனைத்து மாணவர்களும் மரியாதையாக எழுந்து நின்று கைதட்டினார்கள். அந்த ஆடிட்டோரியமே களை கட்டியது. கண்ணகியோ சிரித்த முகத்துடன் அவர்களின் கைத்தட்டலை தனக்கான பாராட்டாக ஏற்றுக்கொண்டு ரொம்ப நன்றி, உட்காருங்க என்றாள். அதில் மாணவர்களும் அமர்ந்தார்கள். இந்த வெற்றிக்கு நான் மட்டுமல்ல, நீங்களும் தான் காரணம். நீங்கள் மனசு வைக்கலைன்னா இது சாத்தியம் இல்லை. என்னோட பேச்சை கேட்டு நீங்கள் படித்து பாஸ் ஆகியிருக்கீங்க. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மிக்க நன்றி என அவள் சொல்ல அனைத்து மாணவர்களுக்கும் ஆச்சரியமே. ஒரு பிரின்சிபல் இறங்கி வந்து நன்றி சொன்னதை நினைத்து வியந்தார்கள். அக்கணமே அவர்களுக்கு அவளை மிகவும் பிடித்து போனது. ஈஸ்வரமூர்த்தியும் தன் பங்கிற்கு பேசினார். உங்களோட அயராத முயற்சியை கண்டு நான் வியக்கிறேன். வெறியோட படித்து பாஸ் ஆகியிருக்கீங்க. இது உங்களோட வெற்றி மட்டுமில்லை, என்னோட நம்பிக்கையும் கூட. ஒருத்தர் கூட என்னோட நம்பிக்கையை பொய்யாக்கலை. சந்தோஷமாக இருக்குது. உங்களை நினச்சா பெருமையாக இருக்குது. இந்த கல்லூரியோட பெயரை காப்பாற்றிட்டீங்க. நூறு சதவீதம் தேர்ச்சி வந்திருக்கு. இது மற்ற கல்லூரிக்கு ஆச்சரியத்தை தந்திருக்கு. ஏன்னா மற்ற கல்லூரிகளில் அரியர் கூட இருந்திருக்கு. ஆனால் நம்ம கல்லூரியில் யாருமே அரியர் வைக்கலை. நம்ம கல்லூரிக்கு என இருந்த பெயரையும் புகழையும் மறுபடியும் கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி என சொல்ல மாணவர்கள் உற்சாகமானார்கள். அவர்களுக்கு இந்த பாராட்டுகள் பிடித்திருந்தது. அவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். அவர்களின் குதூகலம் ஓயும் வரை காத்திருந்தாள் கண்ணகி. மாதவி கூட கண்ணகியை பார்த்து வாழ்த்துக்கள் மேடம் என்றாள். உங்களுக்குத்தான் நான் வாழ்த்துக்கள் சொல்லணும். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இதை சாதிச்சிருக்க முடியாது. எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் என சொல்ல ஆசிரியர்களுக்கும் பெருமையாக இருந்தது. மாதவியோ, எங்களோட முயற்சியை காட்டிலும் உங்களோட முயற்சி மகத்தானது. இருக்கிற வேலைகள் பத்தாதுன்னு எண்பது மாணவர்களுக்கு தனியாக பாடம் எடுத்தீங்க. ஒன்று தெரியுமா, நான் ரிசல்ட் பார்த்தேன். எல்லா மாணவர்களும் பாஸ் ஆகியிருந்தாங்க. ஆனால் எல்லா பாடத்துலேயும் ஐம்பது மார்க்குக்கு மேலே வாங்கின மாணவர்கள் பட்டியலில் நீங்கள் பாடம் எடுத்த எண்பது மாணவர்கள் இடம் பெற்றிருந்தாங்க. இது பெரிய சாதனை. அவங்கள நாங்களே சரியாக படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கின மாணவர்களை கூட வெற்றி பெற வச்ச உங்களோட திறமைக்கு என்னோட சல்யூட் என சொல்லி அவள் சல்யூட் வைக்க அதை பார்த்த மற்ற ஆசிரியர்களும் சல்யூட் வைத்தார்கள்.
கண்ணகிக்கு இந்த பாராட்டு புகழ்ச்சி அனைத்துமே மகிழ்ச்சியை தந்ததே தவிர ஒருபோதும் கர்வத்தை தரவில்லை. அவள் அனைத்தையும் இயல்பாக எடுத்துக்கொண்டு பேசினாள். இந்த சந்தோஷம் இப்பவே முடிஞ்சிடக்கூடாது. ஒவ்வொரு செமஸ்டர் எக்ஸாம்லையும் மாணவர்கள் ஜெயிச்சு காட்டணும். இந்த செமஸ்டரில் பாஸ் மார்க் எடுக்க முடிஞ்ச உங்களால் அடுத்தடுத்து வர்ற பரீட்சையில் பாஸ் மார்க் தாண்டி அதிக மதிப்பெண் எடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க என கேட்க மாணவர்கள் ஒன்று கூடி சத்தமாக சொன்னார்கள், முடியும் என்று. அதை கேட்டு கண்ணகி நிம்மதியானாள். ஈஸ்வரமூர்த்திக்கு திருப்தியாக இருந்தது. அவர் நினைத்தது நிறைவேறிவிட்டது. இனி கல்லூரியை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அடுத்து கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி உடனே கோவலன் எங்கே என்றுதான் யோசித்தார். கண்ணகியோ மாணவர்களிடம், கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம், கணக்கழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம், பொறுவார்தம் போர்க்களத்தில் போக வேண்டாம், பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம், எளியாரை எதிரிட்டு கொல்ல வேண்டாம், குறுகாரும் புணம் காக்கும் ஏழை பங்கன் குமரவேல் பாதத்தை கூறாய் நெஞ்சே. விளக்கம்: எண்ணி திட்டமிடாமல் காரியங்களை செய்யக்கூடாது, நம் நஷ்டங்களை பிறரிடம் கூறக்கூடாது, போர்க்களத்திற்கு வேடிக்கை பார்க்க செல்லக்கூடாது, புறம்போக்கு நிலத்தில் வசிக்கக்கூடாது, இரண்டாம் மனம் புரியக்கூடாது, எளியார் என்று பகமை கொள்ளக்கூடாது, நெஞ்சே தினை புணம் காக்கும் ஏழை பங்காளன் குமரவேல் பாதத்தை போற்று என விளக்கத்தோடு அவளை சொல்லி முடித்தாள். நீங்கள் இன்னும் மென்மேலும் சாதிக்கணும், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் எல்லோரும் உங்கள் வகுப்புகளுக்கு போகலாம் என சொல்ல மாணவர்களும் ஒழுங்காக தங்கள் வகுப்புக்கு சென்றார்கள். ஆசிரியர்களும் வகுப்பில் பாடம் எடுக்க செல்ல மாதவி கண்ணகியிடம் வந்த நேரம் கண்ணகி ஈஸ்வரமூர்த்தியிடம், நான் போய் என் வேலைகளை பார்க்கிறேன் சார் என சொல்ல அவரோ, ஆமாம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, இந்த கோவலன் எங்கே இருக்கானே தெரியல, கல்லூரியில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் அவன் இங்கே இல்லை, அவனை தேடி போகிறேன் என சொல்ல கண்ணகியின் முகம் பூவாய் மலர்ந்தது. கோவலன் என்றதும் அவளின் முகம் பிரகாசமாவதை கவனித்த மாதவியின் முகம் கருத்து விட்டது. ஈஸ்வரமூர்த்தி கோவலனை தேடிச் செல்ல கண்ணகியோ மாதவியிடம், மாதவி என்ன வகுப்புக்கு போகலையா? போகணும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னது அது? கோவலனை பற்றி. அவரை பற்றி என்ன பேசணும்? உன் மனசில் என்ன இருக்குன்னு புரியலை. இல்லை, நீ கோவலனை பிடிக்கணும்னு சொன்னேல, ஒருவேளை கோவலன் மனசில் வேற ஒரு பொண்ணு இருந்தால் என்ன செய்வ? அப்படியா? உனக்கு எப்படி தெரியும்? இல்லை எனக்கு தெரியாது, நான் சும்மா அப்படி கேட்டேன். தெரியலை. அப்படி இருந்தா எதுக்காக ஈஸ்வரமூர்த்தி சார் என்ன அவர் பேரனுக்காக பேசி வைக்கணும்? ஒருவேளை அவருக்கு விஷயம் தெரியாமல் இருக்கலாம்ல, அதான் இப்போ அவரை தேடி போறார்ல, பார்த்துக்கலாம். கோவலன் மனசுல வேற யாராவது இருந்தா என்ன செய்வ கண்ணகி? என்ன செய்யறது? மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் செய்துக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை நரகம் போல. அந்த தப்பை நானே செய்ய மாட்டேன். அப்படி இருக்கிறப்ப கோவலன் செய்யவும் நான் சம்மதிக்க மாட்டேன். போதுமா?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாம் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேசிக்கலாம். இது காலேஜ், நீ உன் வகுப்புக்கு போய் என சொல்ல மாதவி அரை மனதுடன் தன் வகுப்பு நோக்கி சென்றாள். கண்ணகிக்கோ மாதவியின் பேச்சில் சற்று சலனம் ஏற்பட்டது. கோவலனை நினைத்து குழம்பினாள். கோவலனோ கல்லூரியின் நிலைமையை அறிந்ததும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிவிட்டான். கவலையுடன் இருந்தான். அவன் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறாமல் போய்விட்டது. அதை நினைத்து அனைத்து கடவுளையும் திட்டிவிட்டான். இனி தாத்தாவை எப்படி எதிர்கொள்வது என்ற பயத்தில் ஓடி ஒளிய ஈஸ்வரமூர்த்தி அவனை கண்டுகொண்டார். தாத்தாவின் முன் பயந்தபடி நின்றான் கோவலன். கல்லூரியில் எல்லா மாணவர்களும் பாஸ் ஆயிட்டாங்க. இந்த விஷயம் உன் காதுக்கு எட்டி இருக்கும்னு நினைக்கிறேன், சரிதானே என கேட்க அவனிடம் பதில் இல்லை. திரு திருவென விழித்தான். நான் சொன்னது சொன்னதுதான். பந்தயத்தில் நீ தோத்துட்ட, அதனால் நாம் பேசி வச்ச மாதிரி நீ கண்ணையைத்தான் கல்யாணம் செய்துக்கணும் என சொல்ல அவனோ துடித்து போனான். சத்தியமாக என்னால் முடியாது தாத்தா. இதை பாரு, பேச்சை மாற்றக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். மாணவர்கள் எப்படி இருந்தாலும் ஃபெயில் ஆவாங்கன்னு நீ தான் தப்பு கணக்கு போட்டு திமிர அலைஞ்ச. கண்ணகியோட விடாமுயற்சியால் எல்லா மாணவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க. அவள் புத்திசாலி, திறமசாலி மட்டுமில்லை, பொறுமைசாலியும் கூட. உன்னால், உதயமூர்த்தியால், ஏன் என்னால் கூட முடியாத விஷயத்த அவள் செய்து காட்டிட்டா. அவளுக்கு இருக்கிற திறமையை நினச்சி நான் வியக்கிறேன். அவள் மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் என்னோட சந்தோஷம் பறி போயிடுமே. ஏன் இப்படி பேசுகிற? இதுவே உன் அப்பா அம்மா உயிரோடு இருந்திருந்தா உனக்கு கண்ணையை தான் பேசி வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. என்னோட விருப்பத்தை மதிச்சிருப்பாங்க. உன் விருப்பம்தான் என்ன? எனக்கு கண்ணகி வேணாம், வேற யார் வேணும் உனக்கு என சட்டனை கேட்க அதற்கு அவன் தடுமாறினான். சொல்லுப்பா, வேற யார் வேணும் உனக்கு? யாரையாவது விரும்புறியா என கேட்க அவனோ மாதவியை நினைத்தான். அவளை சந்தித்த போது கூட அவள் அவனை விரட்டியதுதான் கண்முன் தெரிந்தது. அப்படியெல்லாம் யாரும் இல்லை என்றான் பொய்யாக. அப்புறம் என்ன? புரிஞ்சுக்கோங்க தாத்தா, என்னால் கண்ணகியை கல்யாணம் செய்துக்க முடியாது. நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு இருக்கணும். பரவாயில்லை, செஞ்ச தப்புக்கு பரிகாரமாவது தேடிக்கோ. தாத்தா, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ் என கைகூப்பி சொல்லிவிட்டு அவன் சென்றுவிட ஈஸ்வரமூர்த்திக்கு திக்கென்றது. அந்த கவலையிலே அவர் இருக்க மறுநாள் காலையில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவசர அவசரமாக அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார்கள். ஒரு மாதமாக கல்லூரியை பார்த்து கொண்டதால் ஏற்பட்ட அலைச்சல், டென்ஷன் அனைத்தும் சேர்ந்து அவரை நோயாளியாக்கியது. கோவலனுக்கு பயமே எழுந்தது. தன்னால் தான் தாத்தாவிற்கு இந்த நிலைமை என நினைத்து கலங்கி போனான். இந்த விஷயம் கண்ணகியின் காதில் எட்டியதும் அவள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள். அங்கு கோவலன் கவலையாக இருக்கவே அவனிடம் சென்றவள், இப்போ உங்கள் தாத்தா எப்படி இருக்காரு என கவலையாக கேட்க அவனோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு கண்ணகி, எப்படியாவது என் தாத்தாவை காப்பாத்திடு ப்ளீஸ் என கைகூப்பி கெஞ்ச அவளுக்கு திக்கென்றது. அவளே மருத்துவரிடம் சென்று பேசினாள். என்னாச்சு டாக்டர், அவர் எப்படி இருக்காரு? பயப்படாதீங்க, அவர் உடல் சோர்வாக இருக்கு, வயசாயிடுச்சு, ஓய்வு எடுக்க வேண்டிய வயசில் அவரோட ஆரோக்கியத்தை பொருட்படுத்தாமல் கஷ்டமான வேலைகளை செய்திருக்காரு, அதனால் உடல்நிலை மோசமாக இருக்குது, அவருக்கு இப்போதைக்கு ஓய்வு தேவை. எந்த அளவுக்கு அவர் நிம்மதியாக ஓய்வு எடுக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என சொல்ல கோவலன் அதிர்ந்தான். எப்போ டிஸ்சார்ஜ் செய்யலாம்? இன்னைக்கு முழுக்க இங்கேயே அப்சர்வேஷனில் இருக்கட்டும், நாளைக்கு சில டெஸ்ட்டுகள் எடுத்த பின்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், அவரை பார்க்கலாமா? தாராளமா என சொல்ல இவ்விருவரும் அவரை தேடிச் சென்றார்கள். நோயாளி போல படுத்து கிடந்தவரை காணவே கோவலனால் இயலவில்லை. தாத்தா என அழுதபடி நிற்க அவனின் அழுகையைக் கண்டு கண்ணகி மனம் இறங்கினான். சார் சார் என அவளும் அழைக்க ஈஸ்வரமூர்த்தி கண்கள் திறந்து பார்த்தார். கண்ணகியும் கோவலனும் தன் முன் இருக்கவே அவருக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. உங்களை ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்காம நான் போய் சேர்ந்துருவேன்னு நினச்சி பயந்தேன். நல்ல வேளை உங்களை நான் பார்த்துட்டேன். இனி என் உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை என சொல்ல கண்ணகியோ இப்படியெல்லாம் பேசாதீங்க சார், எங்கள் எல்லோருக்கும் நீங்கள் வேணும் என்றான். என் உடம்பு மோசமான நிலைமையில இருக்குது, என்னால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி சொல்லாதீங்க சார், உங்கள் துணை இருந்ததால தான் என்னால் வெற்றி பெற முடிஞ்சது. என்னோட வெற்றிக்கு நீங்களும் ஒரு காரணம் தான் சார். என்ன இருந்து என்ன, எனக்கு நிம்மதி இல்லையே. ஏன் சார் என்னாச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க சார் என கேட்க அவரோ கோவலனை பார்க்க அவன் புரிந்து கொண்டு தலை தாழ்த்தினான். கண்ணகியும் அதை கவனித்துவிட்டு சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் டாக்டரை போய் பார்த்துட்டு வரேன் என சொல்லிவிட்டு அவள் வெளியே சென்றுவிட ஈஸ்வரமூர்த்தியோ கோவலனிடம் பயந்துட்டியா இல்லை ஏமாந்துட்டியா? தாத்தா இல்லைப்பா, நான் செத்துடுவேன்னு நினச்சி பயந்துட்டியா இல்லை இன்னும் நான் சாகலையே நினச்சி ஏமாந்துட்டியான்னு கேட்டேன். தாத்தா இப்படியெல்லாம் பேசி என்னை வதைக்காதீங்க, கஷ்டமாக இருக்கு. நீ தான் என்னை கஷ்டப்படுத்துகிற. டாக்டர் உங்களை ஓய்வு எடுக்க சொன்னார். எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் நிம்மதியாக இருந்தால் தான் உங்கள் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் என்றான். எனக்கு என்ன தேவைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் சொன்னதை நீ செய்தால் நான் நிம்மதியாக இருப்பேன். என்ன சொல்கிற? தாத்தா அதையும் இதையும் ஏன் முடிச்சு போடுறீங்க, விடுங்களேன். அப்படி விட முடியாது கோவலா. பாரு, திடுதிப்புன்னு நான் இப்படி படுத்த படுக்கையாயிட்டேன். இதே நானே எதிர்பார்க்கல. உனக்கு ஒரு நல்லது செய்து பார்க்கணும்னு ஆசை, அதுக்குள்ளே என் உசுறு போயிடுமோன்னு பயமாக இருக்கு கோவலா. அப்படி சொல்லாதீங்க தாத்தா, உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் நூறு வருஷம் வாழ்வீங்க. அது உன் கையில் தான் இருக்குது. நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்கிறேன். கண்ணகியை கல்யாணம் செய்துக்க. இது என்னோட கடைசி ஆசையாக நினச்சிக்கோ. நாளைக்கே நான் கண் மூடினாலும் நீ பத்திரமான இடத்துல தான் இருக்கிறேங்கிற நிம்மதியோடு நான் போய் சேர்ந்துருவேன். தாத்தா சாவை பற்றியே பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் பாவம், என் விருப்பத்துக்கு மாறா என்னால் கண்ணகியை கல்யாணம் செய்துக்க முடியாது என்றான். அப்போ எனக்காக செய்துக்கோ.
என் மேலே உனக்கு பாசம் இருந்தால், நான் நிம்மதியாக நீ சொன்ன மாதிரி நூறு வருஷம் வாழணும்னு ஆசை இருந்தால் என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து கண்ணகியை நீ கல்யாணம் செய்துக்கணும். இல்லைன்னா நான் இப்படியே பசி பட்டினியுமாக கிடந்து சாகிறேன். பிளாக்மெயில் பண்ணாதீங்க தாத்தா. நல்ல விஷயத்துக்காக பிளாக்மெயில் பண்ணலாம், தப்பு இல்லை. உனக்கு இப்போ எரிச்சலாக இருக்கலாம், ஆனால் பின்னாடி இதை நினச்சி நீ சந்தோஷப்படுவ. கண்ணகி உனக்கு ஏத்தவ, அவளை கல்யாணம் செய்துக்க எனக்காக என கைகூப்பி கெஞ்ச கோவலன் துடித்து போனான். அவன் பேச இவர் பேச என அவர்களின் பேச்சுவார்த்தை அரை மணி நேரம் நீண்டது. இதில் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் தவித்தவன் பூவா தலையா போட்டு பார்க்க எண்ணி நாணயத்தை சுண்டினான். அவனை விட தாத்தா ஆர்வமாக இருந்தார். அதன்படி தலை விழுந்தால் தன் விருப்பம், பூ விழுந்தால் தாத்தாவின் விருப்பம் என முடிவெடுத்தான்.